நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் வருடம் வைகாசி மாதம் 30ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். டொரண்டோ மாகாணத்தில் பரவி வரும் பயங்கர தொற்று நோய். எதிர்வரும் தந்தையர் தினத்திற்காக ஒன்டாரியோ அரசாங்கம் விசேட அறிவிப்பு. இலங்கையில் டெங்குவால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தேர்தல் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே அன்றி தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது என இலங்கை ஜனாதிபதி கூறினார். விமானம் நடுவானில் குலுங்கியதால் பயணிகளுக்கு இழப்பீடு வழங்குகிறது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம். குவைத்தில் குடியிருப்பு கட்டிடத்தில் பாரிய தீ விபத்து. வைரலாகி வருகிறது நடிகர் விக்ரம் வெளியிட்ட புகைப்படம். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். டொரண்டோ மாகாணத்தில் IMD அல்லது மெனிஞ்சைட்டிஸ் என்னும் இந்த தொற்று நோய் அதிகரித்து வருவதாக மாகாண சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நோய் பாக்டீரியாவில் பரவும் நோய் தொற்றாகும். எச்சில் மூலமும் பாதிக்கப்பட்டவர்களுடன் நெருங்கி பழகுவதன் மூலமும் இந்த நோய் பரவும். 2002ஆம் ஆண்டுக்கு பின் வழக்கமாக காணப்படும் தொற்று எண்ணிக்கையை விட தற்போது பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமாகியுள்ளது. 13 பேர் இந்த தொற்றால் பாதிக்கப்பட்ட நிலையில் இருவர் உயிரிழந்துள்ளார்கள். மூளையின் மீதுள்ள மெல்லிய உறை மற்றும் தண்டுவடம் வரையும் இரத்த குழாய்களுக்குள்ளும் இந்த தொற்று நோய் பரவக்கூடும். வேகமாக பரவி அது மரணத்தையும் ஏற்படுத்திவிடக்கூடும். ஆனாலும் உரிய நேரத்தில் ஆன்டிபயாட்டிக் சிகிச்சை அளிப்பதன் மூலம் இந்த நோய் தொற்றை குணமாக்கலாம். இந்த நோயால் யார் வேண்டுமானாலும் பாதிக்கப்படலாம் என்றாலும் 5 வயதுக்கு கீழுள்ள குழந்தைகள் மற்றும் தடுப்பூசி பெறாத பதின்ம வயதினர் மற்றும் இளம் வயதினர் இந்த நோய் அதிகம் பாதிக்கும். காய்ச்சல், உடல்வலி, மூட்டுவலி, தலைவலி, கழுத்து இறுகியது போன்ற உணர்வு மற்றும் வெளிச்சத்தை பார்க்க இயலாமை போன்றவை இந்த நோயின் அறிகுறிகளாகும். இந்த அறிகுறிகள் யாருக்காவது காணப்படுமானால் உடனடியாக அவர்கள் மருத்துவரை சென்று பார்க்குமாறு டொரண்டோ சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் தந்தையர் தினத்திற்காக கனடாவில் ஒன்டாரியோ மாகாண அரசாங்கம் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் மாகாணத்தின் நதிகள் மற்றும் குளங்களில் இலவசமாக மீன்பிடியில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்குவதாக அறிவித்துள்ளது. தந்தையர் தின வார இறுதி நாட்களில் இந்த சலுகையை வழங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அழகிய நதிக்கரைகளில் மீன்பிடித்து கொண்டாடி மகிழ்வதற்கு மக்களுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதாக மாகாண அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தின் இயற்கை வள அமைச்சர் கிரைட்டோன் ஸ்மித் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையில் டெங்கு நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் கடந்த 10 நாட்களில் 971 நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக குறித்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. மேலும் கடந்த 10 நாட்களில் நாட்டில் பதிவான 971 நோயாளர்களில் அதிகமான நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளனர் என்றும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே அன்றி தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
பொருளாதார சீர்திருத்த துறைச்சார் மேற்பார்வை குழுவில் கலந்து கொள்ளும் இளைஞர் பிரதிநிதிகளுடன் பத்தரமுல்ல ஓட்டர்ஸ் ஏஜ் ஓட்டலில் நடைபெற்ற கொள்கை சீர்திருத்தம் தொடர்பான கருத்தாடலில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கடந்த 21ஆம் தேதி இங்கிலாந்து தலைநகர் லண்டன் விமான நிலையத்தில் இருந்து சிங்கப்பூருக்கு விமானம் ஒன்று புறப்பட்டது. இதில் 211 பயணிகள் உட்பட 230 பேர் பயணம் செய்த நிலையில் விமானம் நடுவானில் குலுங்கியது. இதனையடுத்து விமானம் தாய்லாந்தின் பாங்காக்கில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. எனினும் இந்த சம்பவத்தில் ஒரு பயணி மாரடைப்பால் உயிரிழந்ததுடன் 11 பேர் படுகாயமடைந்தனர். விபத்தில் படுகாயமடைந்த பயணிகளுக்கு சிகிச்சை அளிக்க முன்பணமாக சுமார் 20 லட்சம் இழப்பீடு வழங்குவதாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதேபோல் மற்ற பயணிகளுக்கு முழு கட்டண தொகையும் திருப்பி அளிக்கப்படும் எனவும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தெற்கு குவைத்தில் குடியிருப்பு கட்டிடம் ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் குறைந்தது 35 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் குறைந்தது 4 இந்தியர்களும் உயிரிழந்ததாக தகவல் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களில் இருவர் தமிழகம் மற்றும் வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்து ஏற்பட்ட கட்டிடத்தில் மலையாள மக்கள் அதிகம் வசிக்கின்றனர் என உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் அனைவரும் பல வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் குவைத் சுகாதார அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. தொடர் தோல்வி படங்களால் துவண்டு போன நடிகர் விக்ரமுக்கு பொன்னியின் செல்வன் வெற்றி எனர்ஜி பூஸ்டராக அமைந்தது. ஆனாலும் இது மல்டி ஸ்டார் படம் என்பதால் ஒரு தனி ஹீரோவாக தன்னுடைய வெற்றியை திரையுலகில் பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் உள்ளார் விக்ரம். தலையில் டர்பனுடன் மூக்கின் நடுவே வளையம் அணிந்தபடி தங்கலான் படத்தின் ஷூட்டிங்கில் ஸ்பாட்டில் எடுத்துக்கொண்ட BTS புகைப்படம் ஒன்றை விக்ரம் வெளியிட அது தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.